பரவசம் தரும் பத்துமலை முருகன். பார்த்த உடனேயே சொல்லிவிடலாம், மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன். ஆயிரத்தி முன்னூறு அடி உயரம் கொண்ட இந்த மலையில் சுமார் முன்னூத்தி முப்பது அடி உயரத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் குகைக்கோவில் உள்ளது. இந்த மலையை ஏறுவதற்காக மரக்கட்டைகளால் ஆன இருநூத்தி எழுபத்தி இரண்டு படிக்கட்டுகள் உள்ளன. ஒரு சிறிய குகையில் சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கிறார். இதில் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த காட்சிகள் ஓவியங்களாக அமைக்கப்பட்டுள்ளன. தைப்பூசத்தன்று மலேசியா பத்துமலையில் காவடிகளையே வித்தியாசமான பல்வேறு வடிவங்களில் சுமந்து வருவார்கள். மயில் காவடி, பால் காவடி, கரும்பு பால் காவடி, புஷ்ப காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். வள்ளி தெய்வானை உடனாய முருகப்பெருமான் தனிச்சந்நிதியில் அருள் பாலிக்கிறார். இந்த சந்நிதி விமானம் மற்றும் முன் மண்டபத்துடன் விளங்குகிறது. மூலவருக்கு முன்பாக வேல் ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. மூலவர் சிலை இருந்தாலும் அபிஷேக ஆராதனைகள் அனைத்தும் வேலாயுதத்திற்குத்தான் செய்யப்படுகிறது.